மூன்று மில்லியனுக்கு மேற்பட்ட ஆவணங்கள், இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட வீடியோக்கள், அதே போன்று பல மின்னஞ்சல்கள், இவை அனைத்தும் ஒருவரை பற்றி தான் பேசுகின்றது, Epstein files.
Epstein files இதை பற்றி நாங்கள் இப்போ முழுமையாக பார்க்குறதுக்கு முதல் இதில் தொடர்பு பட்ட பிரதான சூத்திரதாரி ஜெஃப்ரி Epstein யார் என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது அமெரிக்காவின் நிதியாளர் என்று அழைக்கப்பட்ட ஜெஃப்ரி Epstein பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்பு பட்டவர். இவர் சிறு பிள்ளைகளை கடத்தல் மற்றும் அவர்களுடன் பாலியல் ரீதியான தொடர்புகளை வைத்திருத்தல், அவர்களை பாலியல் ரீதியான செயற்பாடுகளுக்கு ஈடுபடுத்தல் உட்பட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு சொந்தமானவர். அது மட்டுமின்றி பிரபலமான பல முக்கியஸ்தர்களுடன் தொடர்பை மேற்கொண்டவர். இவ்வாறான பல குற்றச்சாட்டுக்கள் இவருடையதாகவே இருக்கிறது. இதனை தொடர்பு படுத்தி தற்போது அமெரிக்க நீதித்துறை இவர் சம்பந்தமான குற்ற ஆவணங்கள், அதாவது மூன்று மில்லியனுக்கு அதிகமான பக்கங்களை கொண்ட குற்ற ஆவணத்தை அமெரிக்க நீதித்துறை தற்போது வெளியிட்டுள்ளது.
பல்வேறு பணக்காரர்கள், அதை போன்று அரசியல் பிரமுகர்கள், அதை போன்று நடிகர்கள், பாடல் ஆசிரியர்கள், அதை போன்று பாடகர்கள் போன்ற பல்வேறு பிரபலங்களை உள்ளடக்கிய சில தகவல்கள். ஃபைல்ஸ்னு சொன்னால் நிறைய பேர் யோசிப்பாங்க அது எழுதப்பட்டிருக்கும்னு சொல்லி, ஆனால் அது கிடையாது. அவர்கள் தொடர்பாக எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், ஆவணங்கள், அதே போன்று மின்னஞ்சல்கள். மின்னஞ்சல்கள்னு சொல்லக்குள்ள நிறைய டிராஃப்ட் மின்னஞ்சல், அதாவது அவர் அவருக்கு எழுதி சேவ் பண்ணி வச்சுட்ட மின்னஞ்சல், இது போன்ற பல்வேறு தகவல்களை அடக்கியது தான் இந்த Epstein files, அதாவது Epstein கோப்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க.
மின்னஞ்சல்கள்.
இதில் என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்தா, இந்த பல்வேறு நபர்கள் இந்த சிறு பிள்ளைகள் கடத்தல், அதே போன்று சிறு பிள்ளைகளுடன் பாலியல் சம்பந்தமான விடயங்களில் ஈடுபட்ட விடயங்கள், அதே போன்று சில இவர் ஒரு பெரிய பணக்காரர், பிஸ்னஸ்மேன், அது தொடர்பாக கதைத்த விடயங்கள், அது தொடர்பாக அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், இது தொடர்பான ஆவணங்கள் தான் இவ்வாறு மூன்று மில்லியன் பக்கங்களுக்கு அதிகமான பக்கங்களை கொண்டு உருவாகி இருக்கிறதாக தான் சொல்கிறாங்க. இதை தான் Epstein files அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த Epstein files தொடர்பான விடயங்கள் முன்னர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இவர் வந்து ஒரு குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்படுறாரு. அதாவது பாலியல் குற்றச்சாட்டின் பெயரில் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு கைது செய்யப்படுறாரு.
இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு
பின்னர் அவர் விடுதலையும் செய்யப்படுறாரு. இதன் அடிப்படையில் மறுபடியுமே வந்து அவர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு இந்த விசாரணைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கக்குள்ள பாலியல் தேவைகளுக்காக கடத்தல் மற்றும் சதித்திட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைக்கு முன்னதாக நியூயார்க்கில் இருக்கிற ஒரு மெட்ரோபாலிட்டன் சீர்திருத்த மையத்தில் Epstein வைக்கப்படுறாரு. இப்படி வைக்கப்பட்டிருக்கக்குள்ள இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு வழக்கு விசாரணைக்கு முன்னதாகவே வந்து இவர் சிறையில் இருந்துடுறாரு.
இவர் இறந்தது வந்து ஒரு தற்கொலையாக தான் சொல்லப்படுது.
சந்தேகத்தின் அடிப்படையில் இதில் பல கருத்துக்கள் தெரிவிக்கப்படுது, உளவியலாளர்களோட கருத்துக்கள் தெரிவிக்கப்படுது. இவ்வாறு இருக்கல இவ்வாறு இருக்கும்போது இவர் வந்து தற்கொலை செய்து கொண்டதாகத்தான் தெரிவிக்கப்படுது. அடுத்து நாங்கள் இதெல்லாம் இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ நாங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கோம்? Epstein ஃபைல்ஸை பற்றி கதைக்கிறதுக்கா, இல்லைன்னா அது சம்பந்தமாக பரவும் தகவல்களை பற்றி கதைக்கிறதுக்கான்றது பார்க்கணும்.
ஆமாம் சுஜி, இப்போ உலகத்தில் வந்து ஒரு முக்கியமான அரசியல் மாற்றமோ அதே போன்ற ஏதாவது முக்கியமான விடயங்கள் நடந்தால் அது தொடர்பான தகவல்கள் வந்து சம்பவங்களாக செய்திகளாக வந்து வெளிவரும். அதே சந்தர்ப்பத்தில் வந்து அது தொடர்பான போலியான தகவல்கள் வரக்கூடிய எண்ணிக்கையும் வந்து இப்போ அதிகமாக காணப்படுது.
ஆமாம்.
அதன் அடிப்படையிலிருந்து இந்த Epstein ஃபைல்ஸை பற்றி சில போலியான தகவல்கள் வந்து கடந்த வாரத்தில் கசிந்திருந்தது.
ம்
அதில் முக்கியமாக ஒரு விஷயம் பார்த்தமா இருந்தால் ஒரு தொற்று நோய் சம்பந்தமான ஒரு விடயம் வந்து பேசப்பட்டது. என்ன சுஜி, அது என்ன சுஜி?
கண்டிப்பாக. ஆமாம், இப்போ தெரிவிக்கப்படுற விடயம் என்னென்னா சரண்யா, இந்த ஜெஃப்ரி Epstein அப்படின்றவருடைய அந்த கோப்புகள் வெளியானதுக்கு பிறகு இவருடைய அந்த கோப்புகளில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஒரு தொற்று சம்பந்தமாக இவர் கலந்து ஆலோசிச்சிருக்கிறார். அதாவது விவாதத்தை மேற்கொண்டிருக்கிறாரு மைக்ரோசாஃப்டின் உரிமையாளரான Bill gates இவர் வந்து விவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறதா தெரிவித்து தான் இது வெளியாகியிருக்கு.
யாரோட?
அதாவது கோவிட் நைன்டீன் தொற்று தொடர்பில் தான் இவங்க மாதிரி சோதனை ஒன்றை முன்னெடுப்பது தொடர்பில் வந்து ஜெஃப்ரி Epstein மற்றும் Bill gates இடையில் ஒரு விவாதம் இடம்பெற்றிருக்கிறதா, அதாவது ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கிறதாகவும், இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கால பகுதிகளிலேயே இந்த விவாதம் இடம்பெற்று விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டதா இப்போ இந்த தகவல் சமூக ஊடகங்களில் பகிரப்படுது. Bill gates மாத்திரமல்ல, அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கலாம், இந்திய பிரதமராக இருக்கலாம், இவ்வாறான பல உலக தலைவர்களை தொடர்பு படுத்தி இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய ஃபைல்ஸில் அவர்களுடைய பெயர்கள் இருக்கிறதா தெரிவிக்கப்படுது. நாங்கள் முக்கியமாக ஒரு விடயத்தை தெரிஞ்சுக்கொள்ளணும் என்னென்னா, ஜெஃப்ரி எப்ஸ்டீன்றவரோட ஃபைலில், அதாவது அந்த கோப்பில் நிறைய உலக தலைவர்களுடைய பெயர்கள் அடிபடுது. ஆனால் இந்த பெயர்கள் அனைத்துமே குற்றவாளிகள், அவருடைய அவருடன் தொடர்பை ஏற்படுத்தியவர்கள் மாத்திரமல்ல. சில நேரங்களில் அவர்கள் சாட்சியாக இருக்கலாம், சில நேரங்களில் அவர்கள் ஏதாவது ஒரு காரணத்திற்காக அந்த பெயர் அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கலாமே தவிர இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கும் அனைவரும் குற்றவாளிகளோ அல்லது எப்ஸ்டீனுடன் தொடர்பு பட்டவர்களோ அல்ல என்பதனையும் தெரிவிக்க வேண்டும். அந்த வகையில்தான் Bill gates வந்து இப்போ ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் ஒரு தொடர்பை வச்சிருந்திருக்கிறாரு இந்த கோவிட் நைன்டீன் தொடர்பில் கலந்துரையாடியதாக. அப்போ நாங்கள் இது தொடர்பில் ஆராய்வை மேற்கொண்டிருந்தோம்.
ஆமாம் சுஜி, அதன் அடிப்படையில் பார்த்தா இதுக்கு ஒரு மெயினான ரீசன் அமைகிறது என்னென்னா இவெண்ட் டூ ஜீரோ ஒன் அப்படின்ற சொல்கிற ஒரு விஷயம்தான்.
ஆமாம். ம்
இதில் ஸ்ட்ரெயின் பேண்டமிக் சிமுலேஷன், அதாவது ஒரு வைரஸ் வகையை அடிப்படையாக கொண்டு நடத்தப்படும் தொற்று நோய் மாதிரி பயிற்சி என்ற வாக்கியம் தான் இதற்கு அடிப்படையாக அமைந்தது.
ம்
அதன் அடிப்படையில் வந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இந்த இவெண்ட் டூ ஜீரோ ஒன் அப்படின்ற ஒரு நிகழ்வு ஒன்று இடம்பெறுது.
அதற்கு வந்து Bill and Melinda Gates Foundation போன்ற பல நிறுவனங்கள் வந்து ஆதரவளிச்சிருந்திருக்காங்க. ராய்டர்ஸ் மற்றும் அதே போன்ற யூஎஸ்ஏ டுடே போன்ற அனைத்து ஊடகங்கள்லையுமே வந்து இந்த விடயங்கள் வந்து பகிரப்பட்டிருந்தது. அதாவது இந்த இவெண்ட் என்னத்துக்கு நடந்திருக்குதுன்னா, பொதுமக்களுக்கு நார்மலாகவே பொதுமக்கள் அனைவருமே வந்து இதை கேட்டறிந்து கொள்கிற வகையில தான் இந்த இவெண்ட் வந்து நடந்திருக்குது.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இவெண்ட் டூ ஜீரோ ஒன் அப்படின்ற அந்த நிகழ்ச்சியிலையும் ஒரு இடத்துலையுமே கோவிட் நைன்டீன் தொற்று தொடர்பான எந்த ஒரு கலந்துரையாடல்களும் இடம்பெறலை.
ஆமாம்
இது ஒரு பொதுவான கலந்துரையாடலாக இருந்தது. இது வந்து பொதுமக்களுக்கு பகி வெளிப்படையாகவே காட்சிப்படுத்தப்பட்டது இந்த இவெண்ட். இதை வந்து நீங்கள் இப்போ கூட யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது, அதாவது இவெண்ட் டூ ஜீரோ ஒன் அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இவெண்ட் சம்மந்தமான எல்லா விடயங்களும் யூடியூப்பில் கூட காணக்கூடியதாக இருக்கும். பில்கேட்ஸின் ஒரு அறக்கட்டளையுடன் தொடர்பு படுத்தி நடத்தப்பட்டது என்பதனால் இது வந்து தொற்று நோய் சம்பந்தப்பட்ட ஒரு இவெண்ட்டாகவும் இருந்திருக்கு. அதனால தான் இது வந்து கோவிட் நைன்டீன் தொற்று தொடர்பில் பில்கேட்ஸுடன் கதைத்ததாக இது வந்து பகிரப்படுது. என எனினும் நாங்கள் வந்து இது சம்பந்தமான தேடல்களில் ஈடுபடும் போது இது சம்பந்தமான பேண்டமிக் மற்றும் சிமுலேஷன், வைரஸ், கோவிட் ஸ்டெயின் இந்த மாதிரி பல விட பல வார்த்தைகள் தொடர்பில் நாங்கள் அந்த ஆவணத்தில், அதாவது Epstein ஃபைல்ஸில் நாங்கள் சர்ச் பண்ணி பார்க்கும்போது பில்கேட்ஸுடன் தொடர்புபட்ட இது சம்பந்தமான எந்த ஆவணங்களையும் அங்கு பார்க்க முடியலை.
ஆமாம் சுஜி, இந்த ஜெஃப்ரி Epstein அப்படின்றது வந்து ஒரு பெரிய பணக்காரர், சரியா? இப்போ பணக்காரன்றக்குள்ள பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள் அதுக்காகவுமே வந்து இந்த Bill gates வந்து அவரை சந்திச்சிருக்கலாம்.
ம்.
அதுக்காக இந்த கோவிட் நைன்டீன் பற்றி பேசுனதுக்காக தான் சந்திச்ச சந்திச்சாருன்னு சொல்லி சொல்ல முடியாது. நம்ம முன்னவே கூறியிருந்தோம், இதில் குறிப்பிடப்பட்டிருக்க பெயர்கள் இருக்கிற அனைவருமே வந்து குற்றவாளிகள் கிடையாது.
ஆமாம்.
ஒரு பணக்காரர் ஒரு மீட்டிங்கில் போக்குள்ள ஒருத்தரை பற்றி பே ஒருத்தரோட பேசியிருக்கலாம்.
ஆமாம்.
அதே மாதிரி இவங்க சந்தித்து கொள்ளக்குள்ள ஏதாவது ஒருத்தர் ஒருத்தரோட பேசியிருக்கலாம். அதே டொனால்ட் ட்ரம்ப் கூறுகிற ஒரு விடயமும் அதுதான். நான் வந்து அந்த காலத்தில் ஒரு பணக்காரன், இப்போ நான் பணக்காரன் தான், அதே மாதிரி இவரும் பணக்காரன் தான், நாங்கள் பேசியிருப்போம்.
ம். ஆமாம்.
அப்போ அவர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஃபோட்டோஸாக எடுத்து வச்சிருந்துருக்கிறாரு, சரியா? அப்போ இதுகளை வச்சு தான் நிறைய விஷயங்கள் வந்து வருது.
ம்.
எனவே Bill gates இது தொடர்பாக பிஸ்னஸ் இன்சைடர் நடத்திய ஒரு நேர்காணலின் போது இது ஒரு வேடிக்கையான விடயம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாமல் இந்த எப்ஸ்டீனை சந்திச்சது ஒரு பெரிய தவறாக தான் உணர்ந்ததாகவும் Bill gates வந்து அந்த செய்தி பத்திரிகைக்கு தெரிவித்திருக்கிறார்.
ஆகவே இறுதியாக இந்த Bill gates மற்றும் Epstein இடையில் கோவிட் நைன்டீன் தொடர்பான விவாதங்கள் மற்றும் அது கணினி தொழில்நுட்ப ரீதியான மாதிரி சோதனைகள் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்ட விவாதங்கள் இருந்ததற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை. அதாவது உறுதிப்படுத்தப்படாத தனிப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பான சில ஆவணங்கள் உள்ளன, ஆவணங்கள் மட்டுமே அதில் இருக்குது.
அது தவிர்த்து தொற்று நோய் திட்டமிடல், வைரஸ் மாதிரி பயிற்சிகள் மற்றும் அல்லது சுகாதார தொடர்பான எந்த விவாதங்கள் பற்றியும் அந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பதற்கான எந்த ஆதாரங்களும் இதுவரை இல்லை என்பதுதான். இப்பொழுதைக்கு, அதாவது இப்போதைக்கு வந்து நாங்கள் அந்த பில்கேட்ஸ் தொடர்பான தொடர்புகள் தொடர்பான நடத்திய ஆய்வுகளில் கண்டறியப்பட்டிருந்துச்சு. இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு தகவல், ஒரு புகைப்படம் ஒன்று ஷேர் ஆகுது. நீங்கள் இப்போ அந்த பார்க்குற இந்த புகைப்படம் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு சமூக ஊடகங்களில். இவர் வந்து இஸ்ரேலின் டெல் அவிவ்ல வந்து சுதந்திரமாக சுற்றி திரிஞ்சிட்ருக்கிறாரு அப்படின்னு முடியெல்லாம் வளர்த்து ஒரு சன்கிளாஸ் ஒன்று போட்டு இவர் போகிற மாதிரி ஒரு பா மெயின் ரோடு ஒன்றில் போகிற மாதிரி ஒரு புகைப்படம் வெளியாகி இருந்திருக்கு. அப்போ உண்மைக்குமே இவர் வந்து இறந்துட்டதாக உத்தியோகபூர்வ அறிக்கைகள் வெளிவந்த பிறகு இவர் எப்படி உயிருடன் இருக்க முடியும்?
ஆமாம் ஆமாம் சுஜி.
ஆமாம்.
ஆகவே நம்ம இது தொடர்பான ஆய்வு மேற்கொண்ட போது அந்த புகைப்படத்தை இல்லாட்டி அந்த காணொலியை நம்ம நல்ல உன்னிப்பாக பார்த்த மாதிரி இருந்தால் அதில் வந்து ஜெமினி ஏஐன்ற லோகோ காணப்படுது.
ம் ம்
ஆகவே நான் மேற்கொண்ட ஆய்வில் வந்து இந்த ஃபோட்டோவோ இந்த காணொலியோ ஏஐ மூலமாக உருவாக்கப்பட்டது அப்படின்றது உறுதியாகிறது. நீங்கள் சொன்னீங்க சுஜி, இப்போ அவர் வந்து சுதந்திரமாக அங்கே இஸ்ரேலில் நடந்துட்டுருக்காருன்னு. ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுமே இதில் இருக்குது. இப்போ இவர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் கைது செஞ்சாங்க, குற்றச்சாட்டு நிரூபணமாகி. இந்த கைது செய்யப்பட்டதுக்கு பிறகுமே வந்து அவர் ப்ரிசன்லேயுமே வந்து ப்ரிசனில் இருக்கல்ல, அதான் உண்மை. அவர் வந்து வெளியில் விடப்பட்டிருக்கிறாரு.
ம் ஆ
எப்படின்னா ஆஃபீஸ் வேலை செஞ்சுட்டு வந்து நைட்டுக்கு அவர் சைன் பண்ணிட்டு ப்ரிசனில் இருக்கணும். அதுதான் அவரோட சிறை வாழ்க்கை அப்படி தான் காணப்பட்டிருக்குது.
ம் ம்
இது தொடர்பான நிறைய விடயங்கள் வந்து சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டிருக்குது.
ஓ ஆமாம். இப்போ இவர் வந்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுற விடயங்கள்லையும் தெரிவிக்கப்படுற ஒரு விடயம்தான், இவர் வந்து சில நாட்களுக்கு முன்னால் மனநிலை ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தது. அதாவது இவர் வந்து மனநல மருத்துவர்களிடம் ஆலோசனைகள் பெற்றுட்ருக்கும் போது அவர் தெரிவித்த ஒரு விடயம், அவர் வந்து நான் ஒருபோதும் தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன், தற்கொலை செய்து கொள்வது வந்து முட்டாள்தனமான விடயம், எந்த அடுத்த வழக்கில் நான் வந்து எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, எனக்குன்னு வெளியில் சென்று நான் வாழக்கூடிய எனக்கு மிகு மிகுதி என்ற வாழ்க்கையை நான் வாழணும், அந்த வாழ்க்கையை நான் இந்த அதாவது இந்த விசாரணை இந்த வழக்குகள்லேருந்து விடுதலையாகி நான் வெளியில் போய் எந்த இறுதி வாழ்க்கையை, அதாவது என் மிகுதி வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்றதையும் தெரிவித்ததா பல அறிக்கைகள் தெரிவிச்சிருக்கு. இது எவ்வாறாயினும் இவர் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது இதில் உண்மை சம்பவங்கள் என்னன்னு இனியும் பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஆமாம் சுஜி, தற்கொலை சம்பவம் போது இந்த தற்கொலை சம்பவம் அது இன்னும் ஒரு மர்மமாகவே தொடர்றதுக்கான நிறைய காரணங்களையும் வந்து முன்வைக்கிறாங்க.
ம்
என்னென்னா, அவர் தற்கொலை செய்து கொண்ட அந்த நாள் ஜெயிலில் இருக்கிற எந்த ஒரு சிசிடிவியுமே ஒர்க் பண்ணலை. அதே போன்று அந்த காவலுக்கு இருந்தவங்களும் உறங்கி விட்டதாக பல தகவல்கள் தெரிவிக்கப்படுது.
ம் தகவல்கள் தெரிவிக்கப்படுது.
சரியா அந்த நாளில் அவர் தற்கொலை செஞ்ச அந்த நாளில் எப்படி இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியுமே வந்து இந்த உலக மக்கள் மத்தியில் இருக்குது.
அது தொடர்பான விசாரணைகளும் மேற்கொண்டு வருது. சிபிஐ, அதாவது சிபிஐ மேற்கொண்டு வர்றாங்கன்னு தெரிவிக்கப்படுது.
இந்த Epstein ஃபைல் சம்மந்தமான சில தகவல், அதாவது நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஒரு பெரிய விஷயம், உலகளாவிய ரீதியில் ஒரு விஷயம் நடந்தால் எவ்வளவு தூரம் உண்மையான தகவல்கள் பகிரப்படுதோ அதே அளவுக்கு போலியான தகவல்கள், மக்களை திசை திருப்புற தகவல்களும் பகிரப்பட்டுட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி சில வேளை இந்த Epstein ஃபைல் இந்த சீரீஸ்ன்றது இன்னும் முடிவடையலை, ஏன்னா இன்னும் தொடர்ந்துட்டே இருக்குது.
ஆமாம்
இது தொடர்பான இன் இப் இந்த வாரம் எவ்வாறு சமூக ஊடக பக்கங்கள் இது இந்த தகவல் தொடர்பில் ஆட்கொண்டிருந்ததுன்றதை தான் இப்போ பார்த்துருந்தோம். தொடர்ந்தும் அடுத்த வாரமும் இது சம்பந்தமான ஏதாவது தகவல்கள் போலியாக பகிரப்பட்டிருந்தால் அது தொடர்பிலும் நாங்கள் கதைப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அது மட்டுமன்றி எமது மேலதிக தகவல்கள், அதாவது இது இதை தவிர்த்து மேலதிக ஆய்வறிக்கைகள், உண்மை கண்டறியும் ஆய்வறிக்கைகளை நீங்கள் Factcrescendo SriLanka Tamil அப்படின்ற எங்களோட இணையதளத்துக்கு போனீங்கன்னா பார்க்கக்கூடியதாக இருக்கும். மேலும் எங் எங்களுடைய சமூக ஊடக பக்கங்களையும் நீங்கள் பின்தொடரலாம்.
ஆமாம் சுஜி, அதே போன்று நீங்கள் பார்த்துட்டு இருக்க உங்கள் மொபைலில் ஏதாவது சந்தேகத்துக்கிடமான தகவல்கள் இது உண்மையா பொய்யான்னு தெரியாமல் இருப்பீங்க. அது தொடர்பான விடயங்களை ஆராயணுமா இருந்தால் அதை நீங்கள் வந்து எங்களுக்கு கையெடுக்க தொலைபேசி மூலமாக தெரிவிக்க முடியும். தெரிவிக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் சுஜி.
பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக அழைத்து உங்களுக்கு ஏதாவது கிளைம்ஸ் இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்கள் எங்களுக்கு இதை வாட்ஸ்அப் ஊடாகவோ அல்லது தொலைபேசி அழைப்பை எடுத்தோ தெரிவிக்கலாம். எனவே மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.